Hi friends, welcome back to rayanschannel. நம்ம இப்போது VNRல ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலில் VNRஐ பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அது என்னென்ன கமெண்ட் அப்படின்னா, இப்போ எங்களுக்கு வந்து VNR வந்து ஆக்டிவேட் பண்ணோம், அதில் நெட்டு வந்து ஒர்க் ஆகலை, அதே நேரத்தில் VNR ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணலை. அதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, VNR எப்படி எனபிள் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ஒவ்வொரு மொபைலை பொறுத்து மாறும். எப்படி அப்படின்னா, இப்போ சாம்சங்கு, அதே நேரத்தில் OnePlus, இந்த மாதிரி கம்பெனி மொபைலில் வந்து உங்களுக்கு உள்ள நெட்வொர்க் செட்டிங்ஸ்லேயே உள்ள ஆப்ஷன் இருக்கும். அப்படி அதில் இல்லை அப்படின்னா நீங்கள் டெவலப்பர் ஆப்ஷனை எனபிள் பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு உள்ளே போனீங்கன்னா 5G ஆப்ஷனில் SA and NSAங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் வந்து எனபிள் பண்ணிக்கலாம். அதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, ரெட்மி மொபைல், போக்கோ மொபைல் அப்படின்னா *#*#8667# * * நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு VNR mobile mode வந்து எனபிள் ஆயிரும். அதில் நீங்கள் யூஸ் பண்ணி VNR வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க, VNR activate பண்ணியிருந்தாலும் ஃபோன் பேசும்போது 5Gலேருந்து 4G மாறுது, அது இன்னும் எங்களுக்கு இன்னும் சரியாகலை அப்படிங்கிற கேள்வியை வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த ப்ராப்ளத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு NSA அப்படின்னா என்ன, SA அப்படின்னா என்ன, அதுக்கப்புறம் ரேன் அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ரேன் அப்படின்னா radio access network. Radio access network எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம 5G ஃபோன்ல இருந்து நம்ம ஃபோன் பேச போறோம் அப்படின்னா 5G இன்டர்நெட்ல இருந்து 4Gக்கு உடனே வோல்ட்டுக்கு கன்வெர்ட் ஆகிடும். இப்போ வோல்ட்டுக்கு கன்வெர்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா 4G கோருக்கு கனெக்ட் ஆகும் கால் பேசும்போது. இப்படி கனெக்ட் ஆகுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா பேட்டரியோட கன்சம்ஷன் வந்து அதிகமாகி பேட்டரி சீக்கிரம் டிஸ்சார்ஜ் ஆகுது. இப்போ இதே ப்ராப்ளம் தான் நம்ம 4G லைட்டில் இருந்துச்சு. இப்போ 4G லைட்ல என்ன ஆகும் அப்படின்னா ஃபோன் பேசும்போது வந்து நெட்வொர்க் ஆகாது. அந்த ஆப்ஷனை சரி பண்றதுக்கு தான் வோல்ட்டுங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்தாங்கிறத நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்தோம். இப்போ அதே மாதிரி தான் இப்போ 5Gலையும் அதே ஆப்ஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிதான் VoNRங்கிற ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த VNR ஆப்ஷனுங்களையுமே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா SA mode, அது போக NSA mode. SA மோடுனா standard alone mode அப்படிங்கிறதும், NSA அப்படிங்கிறத நான் ஸ்டாண்டர்ட் அலோன்ங்கிற மோடும். இப்போ இத்தனை நாள் வரைக்கும் நம்ம 5G work ஆகிட்டு இருந்த கம்யூனிகேஷன் மோட் பார்த்தீங்க அப்படின்னா NSA mode தான், நான் ஸ்டாண்டர்ட் மோட். இந்த வழியாக தான் நமக்கு ஃபோன் கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிற மோட் இல்லாமல் 5Gயில் இருக்கும்போது 4G connect ஆகி அதுக்கப்புறம் தான் வாய்ஸ் கால் கனெக்ட் ஆகும். அதுதான் NSA மோடில் இருந்தது. இப்போ அதை வந்து ஸ்டெபிலிட்டி பண்ணி தான் ஸ்டாண்டர்ட் அலோன் மோடுங்கிற ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, நம்ம 5G ஃபோன்ல இருந்து ஃபோன் பேசும்போது 5G கோர்ல இருந்து தான் அது வந்து கனெக்ட் ஆகும். ஸோ 5G மொபைல்ல இருந்து 5G கோரோட கனெக்ட் ஆகி நமக்கு வாய்ஸ் கிளாரிட்டி வந்து நல்லா இருக்கும்.
உங்களோட மொபைலில் ஆட்டோமேட்டிக், எஸ்ஏ மற்றும் என்எஸ்ஏங்கிற மோடு இருக்கும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்லேருந்து என்எஸ்ஏ ப்ளஸ்ஸு எஸ்ஏ மோடுங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட மொபைல் நெட்ஒர்க்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் குறையும். அதே நேரத்தில் நமக்கு இன்னொரு விஷயத்தையும் கம்பல்சரி தெரிஞ்சுக்காகணும். என்ன அப்படின்னா, நமக்கு முன்னாடி வந்து பிஎஸ்என்எல் நெட்ஒர்க்கோட டவர் தனியாக இருந்துச்சு, ஒவ்வொரு ஏர்டெல் நெட்ஒர்க்கோட டவர் தனியாக இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. எல்லா நெட்ஒர்க்கும் எல்லாத்தோட டவரையும் டைஅப் கனெக்ஷன் வச்சு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு நமக்கு ஜியோ நெட்ஒர்க்கில் மட்டும் தான் விஎன்ஆர் ஆப்ஷன் கொண்டு வந்துருக்காங்க. ஸோ விஎன்ஆரோட பேண்ட் வித்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக யூசேஜை பொறுத்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி மற்ற செல்லோட டவர்ஸ் எல்லாத்துலேயும் அந்த ஆப்ஷன் கொண்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக விஎன்ஆர் ஒர்க் ஆயிடும். அதே நேரத்தில் ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆப்பை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க, விஎன்ஆர் மட்டும் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து விஎன்ஆர் ஒன்லிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்படி செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட பேண்ட் வித் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகி உங்களோட நார்மலாக நெட்டு ஒர்க் ஆகக்கூடிய ஸ்பீடும் உங்களுக்கு குறைஞ்சிரும். உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் ஆகுறதும் ப்ராப்ளம் ஆகும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் வேற ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்களோட மொபைலில் யூசேஜை பொறுத்து, அந்த ஏரியாவில் யூசேஜை பொறுத்து அந்தந்த டவரில் வந்து விஎன்ஆரோட பேண்ட்வித்தை வந்து எஸ்டாப்ளிஷும் இன்க்ரீஸும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எந்த ஆப்பையும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. அவங்க உங்களோட டேட்டாவை கலெக்ட் பண்ணி உங்களை ஹேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. 4G light வந்ததுக்கப்புறம் 4G வோல்ட்டுக்காக நம்ம எப்படி கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணுமோ அதே மாதிரி விஎன்ஆர் ஃபுல்ஃபில்லாக ஒர்க் ஆகிறதுக்கு கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுவோம். யார் யாருக்கெல்லாம் VoNR வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது, யார் யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு VoNR வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 4Gக்கு கன்வெர்ட் ஆகுதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்மளோட வீடியோவுக்கு நிறைய வியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் கம்மியாக வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வீடியோ பார்க்குற நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அதே நேரத்தில் இந்த மாதிரி டெக்னாலஜி வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. டெக்னாலஜிஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட அடுத்த வீடியோவில் வாட்ஸ்அப்பில் புதுசாக ஒரு திருட்டு கும்பல் உலவிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்கேம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.